ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நாம் பார்த்துட்டு வர்றது ஸ்ரீபாகவதம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இரும்புலக்கையோட தோற்றத்தை பார்த்தோம், யாதவர் பெற்ற சாபத்தையும் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜோதிக்கு எழுந்தருளர். உத்தவர் வனம் சென்ற பிறகு துவாரகையில் நடந்ததெல்லாம் பரிஷித் கிட்ட சொல்றாரு. அதாவது முனிவர் பரிஷித் கிட்ட கூறுறாரு. அதன் பிறகு பகவான் துவாரகையில் தோன்றிய அபசகுணங்களை கண்டு சபையோரை பார்த்து, யது சிரேஷ்டர்களே, இந்த அபசகுணங்கள் மரணத்தை நமக்கு காண்பிக்கிறன. இனி நாம் இங்கு இருக்கக்கூடாது. பெண்டீர் குழந்தைகள் அனைவருமே உடனே சங்கத்வாரம் செல்லலாம். இப்போதே அந்த பிரபாச சேஷத்திற்கு புறப்படலாம். அங்கு சென்று தேவதைகளை ஆராதிப்பதால் துன்பங்கள் நீங்கி நலம் பெறும். நாம் நீங்கியவுடன் துவாரகையை சமுத்திரம் கொல்லும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நம் திருமாலையை மட்டுமே முழுகாது, அதில் நாம் அடியாருக்கு நன்மை புரிய சாந்தியமாக இருப்போம் என்று எல்லோரும் உடனே புறப்பட்டு பிரபாச தீர்த்தத்தை அடையிறாங்க. ஒரு நாள் யாதவர் தெய்வகதியால் விசேஷமாக மது உண்டு. அந்த மது வெறியால் அறிவிழந்து ஒருவரை ஒருவர் தாக்கிட்டு கலகம் செய்கிறாங்க. அந்த கலகம் ஆயுத போராக மாறிற்று. ஆயுதங்கள் அழிந்துவிட கடற்கரையில் முளைத்திருந்த கோரை புற்களை புடுங்கி ஒருவரை ஒருவர் தாக்கினார். இவ்வாறு தாக்குதலில் ஈடுபட்டவரை பகவான் தடுத்த போதிலும் அவர்கள் பகவானையே தாக்க முற்பட்டனர். எனவே கண்ணனும் ஒரு பிடி கோரை புற்களை பிடுங்கிக் கொண்டு இரும்புலக்கை போன்ற அதனாலே அனைவரையும் சங்கரியாதவர்களையும் நாசம் செய்தார். குலம் நாசம் செய்தனர். கண்ணனது திருத்தேர் சாரதியான தாருக்கன் பார்த்து கொண்டிருக்கும் போதே குதிரைகளால் சமுத்திரத்திற்கு நடுவே இழுத்து செல்லப்பட்டது. அவ்வாறு பகவானின் சங்கு, சக்கர, கட்க, கதை, சாரங்கம் என்னும் பஞ்சாயுதங்களும் கண்ணனை வலம் வந்து சூரிய மார்க்கமாகவே சென்றுவிட்டன. மீதி இருந்த மூவர் ஸ்ரீ கிருஷ்ணன், தாருகன், பலராமன் மட்டும். ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த பலராமனின் திருமுகத்திலிருந்து ஒரு சர்ப்பம் ஒளியோடு புறப்பட்டது. அந்த நாகம் நாகர்கள் துதி செய்ய சமுத்திரராஜன் வரவேற்க அதுவும் நீரில போயிற்று. அப்போது ஸ்ரீ கிருஷ்ணன் தாரகனை பார்த்து தலைநகரம் சென்று யாதவர்கள் அழிந்ததையும் பல தேவர்கள் தன்னை ஜோதிக்கு எழுந்தருளியதும் வசுதேவர் உக்கிரனிடம் சொல்லும்படி பணித்து அனுப்பினார். மேலும் தானும் யோக நிஷ்டையிலே உயிரிடப் போவதாக, துவாரகையும் கடலில் முழுகப் போவதாகவும் கூறினார்.
அனைவரும் அர்ஜுனன் வந்ததும் அவனுடன் போக வேண்டும், யாரும் துவாரகைக்கு செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தினார். அப்படியே அஸ்தினாபுரத்திலிருந்து அர்ஜுனனை அழைத்து வந்து அனைவரையும் காப்பாற்ற சொல்லி நீயும் உடன் செல்வாயாக என்று எஞ்சிய யாதவர்கள் வஜ்ரனையும் அரசனாக முடிசூட்டும்படி கூறினார். அவ்வாறே தாரகன் செய்து முடித்தான். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வசுதேவ ஸ்வரூபமாக பிரம்மம் தான் தான் என்று சகல பிரபஞ்ச அதீதமான தன் சொரூபத்தில் நின்று அங்கே அரச மரத்தடியில் மௌனியாக அமர்ந்தார். துர்வாசர் முதலிய முனிவர்களின் கூற்றுப்படி ஒரு முழந்தாளின் மீது மற்றொரு திருவடியை வைத்து யோக நித்திரையில் ஆழ்ந்தார். அப்போது கடலிலிருந்து கிடைத்த உலக்கையின் துண்டை தன் அன்புக்கு முன்னாக வைத்து கொண்டிருந்த வேடன் அங்கே வந்தவன் எம்பெருமானின் திருவடியை ஒரு மிருகமாக எண்ணி திருத்தாளின் அடிப்புறத்தில் எய்ய அங்கு நான்கு புஜங்களும் பிரகாசமாக தோன்றிய ஒரு புருஷனை கண்டான். உடனே அவர் அருகே ஓடோடி வந்து தண்டம் சமர்ப்பித்து அறியாமல் செய்த பிழையை மன்னித்தருள பிரார்த்தித்தான். அதை கேட்ட பகவான் அவனை அஞ்சேல் என்று கூறி தன் விருப்பப்படியே யாவும் நடந்ததே என்று கூறி அவனை சமாதானப்படுத்தினார். அவனுக்கு பாதகம் இல்லை என்று கூறினார். அவன் அப்போதே புண்ணியலோகம் செல்வான் என்றும் அறிவுறுத்தினார். பிறகு கண்ணபிரான் அவ்வியமாக அசிந்தமாக வாசுதேவர் ஸ்வரூபமாய் மலமற்றதாயும் பிற பிறப்பில்லாதாயும் அழைத்தற்கரியதாகவும் சர்வவாத்மகாயமும் இருக்கிற தன்னிடத்திலேயே தன் மனதை செலுத்தி முக்குண கதியை கடந்து அன்று வரை கொண்டிருந்த மனுஷ சாரீரத்தை விட்டருளினார். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணர் பலராமன்களுடைய திருமேன்களை தேடி எடுத்து ஈமக்கிரைகளை செய்தான். ருக்குமணியும் மற்ற பட்ட மகிஷிகளும் அக்னி பிரவேசம் செய்தனர். பலராமன் திருமேனியோடு ரேவதியும் தீக்குளித்தார். இதை அறிந்த தேவகி, வசுதேவர், ரோகிணி ஆகியோரும் தீக்குளித்தனர். யாவருக்கும் நீத்தார் கடன்களை ஆற்றிய அர்ஜுனன் துவாரகைக்கு சென்று வம்சீரனையும் மற்றும் கிருஷ்ணமாதேவர்களும் அழைத்து வந்து பிறகு சேர்ந்தான். பகவானுக்கு பிறகு அவருடைய சுதர்மை என்ற தேவ சபையும் பாரிஜாதக தருவும் தேவலோகம் போய் சேர்ந்தன. கிருஷ்ணன் மறைந்து களி புகுந்தான். துவாரகை கடலில் மூழ்கியது. பகவானின் திருமாளிகை தவிர மற்ற அனைத்துமே கடலில் மூழ்கின. துவாரகை ஒரு புண்ணிய ஸ்தலம். அதன் தரிசனமே சகல பாவங்களை நாசமாக்கும். அடுத்த ஒரு பதிவில் அர்ஜுனன் துவாரகவாசிகளை எப்படி காப்பாற்றினா அப்படின்றதையும் பார்க்கலாம். கிருஷ்ண பகவானின் கட்டளைப்படி அங்கே என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.